Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா Aadi kadaisi velli நிலைவாசல் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஆடி மாதத்தில் சிறப்புகள் பல இருக்கின்றன. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் விசேஷகரமான கிழமையாக அதற்கென்று தனியாக விசேஷகரமான வழிபாடுகளும் செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாளைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த தினத்தில் நாம் நம்முடைய வீட்டு நிலைவாசலில் செய்யக்கூடிய வழிபாடு என்பது அஷ்டலக்ஷ்மிகளை நம் வீட்டிற்குள் அழைக்கும் என சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வழிபாட்டை தான் இப்போது பார்க்க போகிறோம். நிலைவாசல் என்பது ஒரு வீட்டிற்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பது பலருக்கும் தெரியும். நிலைவாசலில் தான் குல தெய்வமும் கிரகலட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியும் வீற்றிருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் லட்சுமி நரசிம்மரும் நிலைவாசலில் தான் இருக்கிறார் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலைவாசலை நாம் எந்த அளவிற்கு வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவிற்கு குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. நாளைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு நிலைவாசலை சுத்தம் செய்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பன்னீரை அதனுடன் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இவற்றை கலந்து அந்த தண்ணீரால் உங்களுடைய நிலைவாசலை சுத்தமாக துடைத்து கொள்ள வேண்டும். பிறகு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இரண்டு புறங்களிலும் பூக்களை வைக்க வேண்டும். பன்னீர் இல்லாத பட்சத்தில் மல்லிகை பூவை அந்த தண்ணீரில் போட்டு வைத்து கூட நாம் உபயோகப்படுத்தலாம். பிறகு நிலைவாசலுக்கு உட்புறமாக, அதாவது வீட்டிற்குள் சுத்தமாக துடைத்து தாமரை பூ கோலம் போட வேண்டும். பிறகு இரண்டு தட்டுக்களை எடுத்து அதற்கு மேல் கிழியாத ஓட்டை இல்லாத நல்ல வெற்றிலையாக பார்த்து இரண்டு வெற்றிலைகளை வைத்து அந்த வெற்றிலைகளுக்குமே மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை போட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு இரண்டு புறங்களிலுமே தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். மேலும் இந்த தீபத்தில் ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை போட வேண்டும். இப்படி போட்ட பிறகு நிலைவாசலுக்கு இரண்டு ஊதுபத்திகளை பொருத்தி வைத்து கற்பூர ஆரத்தி காட்டி முடித்துவிட்டு பிறகு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் அஷ்டலக்ஷ்மிகளும் நம் வீட்டிற்குள் குடியேறுவார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த நிலைவாசல் பூஜையை செய்பவர்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.